பெரியோர்களே, மிக அற்புதமான ஒரு நாள் இன்றைய நாள். எல்லா இடத்துலையும் ராமநவமி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகின்ற இந்த அருமையான நாளிலே ராமநாமத்தினுடைய பெருமை, ராமநாமத்தினுடைய மகிமை என்ற ஒரு தலைப்பிலே சில வார்த்தைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். பொதுவாகவே ராம நவமி கொண்டாடுறோம், கிருஷ்ண அஷ்டமி கொண்டாடுறோம், கோகுலாஷ்டமி. பொதுவாகவே ஒரு உலகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இந்த ராமநவமி கோகுலாஷ்டமியில தெரிய வரும். நம்ம உலகியல்ல பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி நவமி யாரும் ஒரு பெருசாவே நினைக்கிறது கிடையாது. உலகத்துல ஒரு காரியம் பண்ணணும்னா அஷ்டமி நவமி ஆகாது, ஐயா இன்னைக்கு அஷ்டமி வேண்டாம் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு நாள் பதினஞ்சு திதியிலேயே இந்த ரெண்டு நாள் யாருமே சீண்டி பார்க்காத நாள் உலகியல்ல. எங்கேயாவது கல்யாணம் அஷ்டமியில வச்சுப்பாங்களா, நவமியில வச்சுப்பாங்களா, ஒரு நல்ல காரியத்தை செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. இந்த திதிகளுக்கு வந்து ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. என்னடா நம்மளை வந்து யாருமே ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டேங்கிறாங்களே. பஞ்சமி எடுத்துக்கிட்டா ரொம்ப அற்புதமான ஒரு நாளா சொல்றாங்க. திருதியை, அட்சய திருதியை, ரம்பா திருதியை, இப்படியெல்லாம் சொல்லி இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நகை கடையில கூட்டம் அலமோதுது. சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு சுப நாள், திருமணம் எல்லாம் நடத்துறாங்க. சப்தமி, ரத சப்தமி, இப்படி எல்லா நாளுக்கும் ஏகாதசி, துவாதசி, இப்படி எல்லா நாளுக்கும் ஒரு பெருமை இருக்கு. நம்ம ரெண்டு நாளை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டாங்களேன்னு நினைச்சுக்கிட்டு பெருமாள் கிட்ட போய் முறையிட்ட போது பெருமாள் சொன்னாராம், இந்த மாதிரி ஒரு கல்யாணம் காட்சின்னா அதெல்லாம் பர்சனலான விஷயம். இப்போ உங்களுக்கு நான் வந்து நீங்க ரொம்ப துன்பப்பட்டு என்கிட்ட கேட்கறதால நான் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காரியத்தை செய்ய இருக்கிறேன். எந்த திதிகள் இந்த மனிதர்களால் ஒரு சுப திதி இல்லை என்று விலக்கப்பட்டதோ அந்த திதியிலேயே நான் அவதரித்து எல்லோருமே உங்களை நினைக்கும்படியாகவும் கொண்டாடும்படியாகவும் செய்கிறேன் அப்படின்ட்டு வாக்கு கொடுத்தாராம். அதனால்தான் ராம நவமியில பகவான் பிறந்தார், கிருஷ்ண அஷ்டமியில பகவான் பிறந்தார். இதுலேயே என்ன ஒரு சிறப்பு இருக்கு. இப்போ எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு வளர்பிறை தேய்பிறைன்னு பதினஞ்சு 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 திதி வளர்பிறையும் வரும், தேய்பிறையில வரும். இதே அஷ்டமி வளர்பிறையும் வரும், தேய்பிறையில வரும் இல்லையா? ரெண்டு விஷயம் இருக்கு. வளர்பிறைங்கிறது என்ன? வளர்பிறைங்கிறது அமாவாசைக்கு அடுத்த நாள் ஆரம்பிச்சு பௌர்ணமி வரைக்கும் உள்ள தினம். தேய்பிறைங்கிறது என்ன? அதுலேயே ஒரு அதாவது மனிதர்களுடைய வாழ்க்கை ஏற்ற இறக்கங்கள் மிகுந்தது. புனரபி ஜன ஜனனம் புனரபி மரணம் என்ன, அப்படியே வளர்ந்துகிட்டே போனா அப்புறம் தேய்மான நிலை வரும், ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் போனா தே இதெல்லாம் வாழ்க்கையினுடைய ஒரு தத்துவமும் இந்த திதிகளிலே, இந்த நாள்களிலே, கோள்களிலே அடங்கி இருக்கிறது. அதையும் நம்ம நினைச்சுக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் தகவமைத்துக் கொள்ள முடியும்.
இப்ப தேய்பிறைக்கு ஒரு ஏற்றம், தேய்பிறையில எது அஷ்டமிக்கு ஒரு ஏற்றம், வளர்பிறை நவமிக்கு ஒரு ஏற்றம். அதே மாதிரி ஒரு வருடத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று உத்தராயணம், ஒன்று தட்சிணாயணம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல ஆரம்பிச்சு மார்கழி மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா தட்சிணாயணம். அப்புறம் மகர சங்கராந்தி தை மாதத்துல ஆரம்பிச்சு ஆனி மாதம் வரைக்கும் பார்த்தோன்னா உத்தராயணம். இப்படி ஆறு ஆறு மாதம் ரெண்டு பருவங்களா இருக்கு. இதுலயும் குறை வைக்கல. இப்ப கிருஷ்ணருடைய அவதாரம் எப்ப நிகழ்ந்தது? தட்சிணாயனத்துல நிகழ்ந்தது. ராமருடைய அவதாரம் எப்ப நிகழ்ந்தது? உத்தராயணத்துல நிகழ்ந்தது. அப்படி பகவான் யாரையும் கைவிடலைங்கிறதுக்காக சொன்னேன். அவங்க அவங்களுக்கான ஒரு பெருமையை பகவான் கொடுத்திருக்கின்றான். அதை தெரிந்து கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கையில மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அப்படி யாருடைய குறைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடியவன் பகவான். அதனால பகவானிடத்திலே போனா நம்முடைய குறைகளை எல்லாம் அவன் நிவர்த்தி செய்வான். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், ராமாயணம் என்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப வேதம் தான் ராமாயணமாக அவதாரம் செய்திருக்கு, அவதரித்திருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வேதத்தின் அர்த்தத்தை அறுதியிடுவது இதிகாச புராணங்களிலாலே அப்படின்னுட்டு ஒரு வசனம் இருக்கு. வேதத்தினுடைய அர்த்தத்தை, வேதத்திலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ இதிகாசங்களை படி. இந்த இதிகாசங்கள் இரண்டு, ஒன்று ராமாயணம், இன்னொன்னு மகாபாரதம். ராமாயணம் வேதத்தினுடைய அர்த்தங்களை எல்லாம் சொல்லுகின்றது. அது ஒரு சாஸ்திரம். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வே வேதம்ங்கிறது ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை நம்ம படிச்சு ராமாயணத்தை கதையா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஏன்னா ராமாயணத்தை கதையா தெரிஞ்சுக்கிட்டா என்ன நடக்குங்கிறதுக்கு முக்குரார் ஒரு கதை சொல்லியிருக்கிறார். ஒரு சுவாமி ராமாயணத்தை சொல்லியிருக்கிறார், ரொம்ப விரிவா சொல்லியிருக்கிறார். ஒரு ஆள் உட்கார்ந்து முன்னாடி ரொம்ப சின்சியரா கேட்டிருக்கிறான். முதல் ஆளா அந்த ஆள் தான் வருவார். வந்து உட்கார்ந்து கதையை ரொம்ப ஆர்வமா கேட்பார். நமக்கு நம்ம முகத்தையே பார்த்து கேட்கிறவங்கள பார்த்தா பேச்சாளர்களுக்கு ஒரு குஷி பிறந்துடும் இல்லையா? அதனால இவர் அவரையே பார்த்து, ஆஹா இப்படிப்பட்ட, ஏன்னா பாக்கி பேரெல்லாம் நீங்க பார்க்கலாம் உபன்யாசத்துல அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கதையை ஏதோ ஒரு இடத்துல ஒன்னா சேர்ந்து அவங்களுக்கு சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா அந்த உபன்யாசங்களை பயன்படுத்திக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நான் அவங்கள போனா அவங்க பார்க்கலாம், இவங்க வருவாங்க, எல்லாம் அந்த உபன்யாசத்துக்கு வருவாங்க. அதனால அங்க உட்கார்ந்து நம்ம குடும்ப பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கலாம் அப்படின்னுட்டு நினைக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இவர் முன்னாடியே உட்கார்ந்துக்கிட்டு இந்த உபன்யாசகர் என்ன சொல்றார் அப்படின்னுட்டு அவர் மூஞ்சியே பார்த்துக்கிட்டு இருப்பார். இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அங்கங்க செல்போன் தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க, கதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் நம்மளையே பார்க்கிறாரே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கடைசி நாள் அந்த பட்டாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் சம்பாவனை எல்லாம் பண்ணியாச்சு, கிரீடம் கிரீடம் எல்லாம் வச்சாச்சு, எல்லாம் பண்ணி மூட்டையை கட்டிக்கிட்டு போறார். போகும்போது தெரியாதனமா ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன வார்த்தையை சொன்னாருன்னா, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, நான் என்னையோட கதை முடிச்சுக்க போறேன், அதனால சந்தேகம் இருந்தா கேளுங்க அப்படின்னுட்டு சொன்ன உடனே இவரு எனக்கு ரெண்டு சந்தேகம் என்ன. ஆஹா, ரொம்ப அற்புதமா. ஏன்னா ஒரு ஆசிரியர்களுக்கு தெரியும், ஒருவன் ஒரு விஷயம் புரியாட்டி போனா அந்த புரியாத விஷயத்த சந்தேகமா கேட்பான் இல்லையா? புரிஞ்சவன் சந்தேகத்தை கேட்க மாட்டான். இன்னொரு ரகம் இருக்கு, புரியாதவன் அந்த சந்தேகத்தை ஏன் நமக்கு புரிஞ்சாதான் அவர்கிட்ட கேட்கறதுக்கு. அதனால எப்பயுமே இந்த சந்தேகம் கேட்கறதுங்கிறது பாதி புரிஞ்சு கிளாரிபிகேஷனுக்காக கேட்கறவங்க. அதனால இவருக்கு ஏதோ புரிஞ்சிருக்கு, கவனிச்சிருக்கிறாரு, சந்தேகம் கேட்கிறார். இவருடைய சந்தேகத்தை நம்ம அவசியம் தீர்த்து வைக்கணும் அப்படின்னுட்டு அந்த மூட்டையை இறக்கி வச்சுக்கிட்டு கேட்டாராம், என்னப்பா சந்தேகம்னாராம். சுவாமி, நீங்க ரொம்ப சிரமப்பட்டு ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் கதை சொன்னீங்க. ஆமா, கதை சொன்னேன், ரொம்ப அற்புதமா இருந்தது. சரி, ரைட்டு, இப்ப என்ன உனக்கு சந்தேகம் அதை சொல்லு என்னாராம். ஆனா நீங்க சொல்லும் பொழுது திடீர்னு ராவணன் எங்கிறீங்க, இந்திரஜித் எங்கிறீங்க, ராமன் எங்கிறீங்க, இப்படி சொல்றீங்களே, இந்த ராமன் என்கிறவர் யாரு, ராவணன் என்கிறவர் யாரு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பஞ்சாயத்து அவங்களுக்கு? அடடா, சரியான ஆள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோம் போல இருக்கேன்னுட்டு அவர் நினைச்சு கீழே உட்கார்ந்துக்கிட்டார். உட்கார்ந்துக்கிட்டு சொன்னாராம், சரிப்பா, ரெண்டு சந்தேகம் சொன்ன ஒரு சந்தேகம் சொல்லிட்டேன், இன்னொரு சந்தேகத்தையும் சொல்லு, ரெண்டையும் தீர்த்து வச்சுக்கிட்டு நான் ஊருக்கு போறேன் அப்படின்னுட்டு கேட்டவொடனே, அது சரிங்க சாமி, நீங்க வந்து பிரம்மாவை சொன்னீங்க, சிவனை சொன்னீங்க, விஷ்ணுவை சொன்னீங்க. ஆனா இந்த விஷ்ணுவுக்கு நிறைய கோயில் இருக்கு, சிவனுக்கு நிறைய கோயில் இருக்கு, இந்த பிரம்மாவுக்கு மட்டும் கோயில் அதிகமா இல்லையே, கோயிலே இல்லையே, என்ன காரணம்? ஏன் அவர் மட்டும் முப்பெரும் கடவுள் அவர் ஒருத்தவர் இல்லையா, அவருக்கு மட்டும் ஏன் சுவாமி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாராம், முதல் சந்தேகத்துக்கு தான் ரெண்டாவது சந்தேகத்துல ஆன்சர் இருக்குன்னாராம். என்னன்னாராம், ஒரு பத் பத்து பன்னிரெண்டு நாள் உட்கார்ந்து வேலை வெட்டியெல்லாம் இல்லாம ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் மாங்கு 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 மாங்குன்னு கதையை சொல்லி கடைசியில ராமன் யாரு ராவணன் யாருன்னு கேட்டியே, இப்படிப்பட்ட ஒரு பிரகஸ்பதியையும் படைச்சிருக்கிறான் இல்லையா? யாரு படைச்சது? இந்த பிரம்மா தான் படைச்சிருக்கிறார். இந்த பிரம்மா இப்படி படைக்கலாமா? இப்படி படைச்ச இந்த பிரம்மாவுக்கு கோயில் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அப்படின்னாராம்.